بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத நம்ம பார்ட் பை பார்ட்டாக பார்த்துட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் பதினாலு அத்தியாயங்கள் வரைக்கும் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் தினமும் ஒரு பத்து நிமிடமாவது ஒதுக்கி குர்ஆனை எடுத்து வச்சு ஓதுங்க. அதை பொருளோடு ஓதுங்க. அப்போ தான் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். நம்ம டெய்லியும் குர்ஆனை எடுத்து வச்சு ஓதுவதனால நம்ம மனதிற்கும் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். மனதில் தேவையில்லாத சஞ்சலங்கள் கஷ்டங்கள் எதுவும் ஏற்படாது. நம்ம மனசுலேயும் வந்து நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் அத்தியாயம் பதினைந்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அத்தியாயம் பதினைந்து, சூரா ஹிஜ்ர், மலைப்பாறை, வசனங்கள் ஒன்றுலேருந்து பார்க்கலாம். அலிஃப் லாம் ரா. நபியே, இவை வேதத்தினுடையவும் தெளிவான திருக்குரானுடையவுமான வசனங்களாகும். தாங்களும் முஸ்லிம்களாக இருந்திருக்க வேண்டுமே என்று காஃபிர்கள் மறுமையில் பெரிதும் ஆசைப்படுவார்கள். இம்மையில் தம் விருப்பம் போல் புசித்து கொண்டும் சுகம் அனுபவித்து கொண்டும் இருக்க அவர்களை விட்டு விடுவீராக. அவர்களுடைய வீணான ஆசைகள் மறுமையிலிருந்தும் அவர்களை பராக்காக்கிவிட்டன. இதன் பலனை பின்னர் அவர்கள் நன்கறிந்து கொள்வார்கள். எந்த ஊர்வாசிகளையும் அவர்களுடைய பாவங்களின் காரணமாக அவர்களுக்கென குறிப்பிட்ட கால தவணையிலன்றி நாம் அழித்து விடுவதுமில்லை. எந்த ஒரு சமுதாயமும் தனக்குரிய தவணைக்கு முந்தவும் மாட்டார்கள், பிந்தவும் மாட்டார்கள். நினைவூட்டும் வேதம் அருளப்பட்டதாக கூறுபவரே, நிச்சயமாக நீர் பைத்தியக்காரர்தான் என்றும் கூறுகின்றனர். நீர் உண்மையாளரில் ஒருவராக இருப்பின் நீர் எங்களிடத்தில் மலக்குகளை கொண்டு வந்திருக்க வேண்டாமா என்றும் கூறுகின்றனர். நாம் மலக்குகளை உண்மையான தக்க காரணத்தோடு அல்லாமல் இறக்குவதில்லை. அப்படி இறக்கப்படும் போது அந்நிராகரிப்பவர்கள் அவகாசம் கொடுக்கப்பட மாட்டார்கள். நிச்சயமாக நாம் தான் நினைவூட்டும் இவ்வேதத்தை உம் மீது இறக்கி வைத்தோம். நிச்சயமாக நாமே அதன் பாதுகாவலனாகவும் இருக்கின்றோம். நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு முன்னால் முந்திய பல கூட்டத்தாருக்கும் நாம் தூதர்களை அனுப்பி வைத்தோம். எனினும் அவர்களிடம் நம்முடைய எந்த தூதர் வந்தாலும் அவரை அந்த மக்கள் ஏளனம் செய்யாமல் இருந்ததில்லை. இவ்வாறே நாம் குற்றவாளிகளின் உள்ளங்களில் இவ்விஷமத்தை புகுத்தி விடுகிறோம். அவர்கள் இவ்வேதத்தின் மீது ஈமான் கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு முன்னிருந்தவர்களின் இந்நடைமுறையும் இறுதியில் அவர்கள் அழிவும் நிகழ்ந்தே வந்துள்ளன. இவர்களுக்காக நாம் வானத்திலிருந்து ஒரு வாயிலை திறந்துவிட்டு அவர்கள் அதில் நாள் முழுவதும் தொடர்ந்து ஏறி கொண்டிருந்தாலும் அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். நம் பார்வைகள் எல்லாம் மயக்கப்பட்டு விட்டன. இல்லை, நாங்கள் சூனியம் செய்யப்பட்ட ஒரு கூட்டமாகிவிட்டோம் என்று நிச்சயமாக கூறுவார்கள். வானத்தில் கிரகங்களுக்கான பாதைகளை நிச்சயமாக நாம் அமைத்து பார்ப்போருக்கு அவற்றை அலங்காரமாகவும் ஆக்கினோம்.
விரட்டப்பட்ட ஒவ்வொரு சைத்தானை விட்டும் நாம் அவற்றை பாதுகாத்தோம். திருட்டுத்தனமாக ஒட்டு கேட்கும் சைத்தானை தவிர அப்போது பிரகாசமான தீப்பந்தம் அந்த சைத்தானை விரட்டி பின்பற்றும். பூமியை நாம் விரித்து அதில் உறுதியான அசையா மலைகளை நிலைப்படுத்தினோம். ஒவ்வொரு பொருளையும் அதற்குரிய அளவின்படி அதில் நாம் முளைப்பித்தோம். நாம் அதில் உங்களுக்கும் நீங்கள் எவருக்கு உணவளிக்கிறவர்களாக இல்லையோ அவர்களுக்கும் வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை ஆக்கியுள்ளோம். ஒவ்வொரு பொருளுக்குமான பொக்கிஷங்கள் நம்மிடமே இருக்கின்றன. அவற்றை நாம் ஒரு குறிப்பிட்ட அளவுப்படி அல்லாமல் இறக்கி வைப்பதில்லை. இன்னும் காற்றுகளை சூழ்கொண்ட மேகங்களாக நாமே அனுப்புகிறோம். பின்னர் வானத்திலிருந்து நாம் மழை பொழிவித்து அதனை உங்களுக்கு நாம் புகட்டுகிறோம். நீங்கள் அதனை சேகரித்து வைப்பவர்களும் இல்லை. நிச்சயமாக நாமே உயிரும் கொடுக்கிறோம், நாமே மரணிக்கவும் வைக்கின்றோம். மேலும் எல்லாவற்றிற்கும் வாரிசாக உரிமையாளனாக நாமே இருக்கின்றோம். உங்களில் முந்தியவர்களையும் நாம் நிச்சயமாக அறிவோம், பிந்தியவர்களையும் நாம் நிச்சயமாக அறிவோம். நிச்சயமாக உம்முடைய இறைவன் இறுதி நாளில் அவர்களை ஒன்று திரட்டுவான். நிச்சயமாக அவன் ஞானம் மிக்கவன், யாவற்றையும் நன்கறிபவன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோவில் அத்தியாயம் பதினைந்து இருபத்தி ஐந்து வசனங்கள் வரைக்கும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இதனை தொடர்ந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.